எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்தவுடனே நான் யார் வந்திருக்கான்னுலாம் பார்க்கல, Shruti TV வந்திருக்கான்னு மட்டும் தான் பார்த்தேன். ஏன்னா என் ஒய்ஃப் பார்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப என்ன சொல்கிறதுனா நிறைய மேடையில் பேசிட்டே நிறைய பேசிட்டே வர்றேன். படம் பார்த்த நாள்லேருந்து என் வலது காதில் பாராட்டிக்கிட்டு இருக்கிற Balaji Sakthivel சாரும் என் இடது காதிலேயே பாராட்டிக்கிட்டு இருக்கிற லெனின் பாரதியும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. பா அவங்க படம் பார்த்த நாள்லேருந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால் பின்வண்டெல்லாம் ம வலிக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு ரொம்ப. இப்போ சமீபத்தில் ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டே வர்றேன். ஏன்னா அப்படின்னு ஒரு சின்ன பையன் அவனால் முடிஞ்சதை அவன் கற்றுக்கிட்டதை ஒன்று ரெடி பண்ணி அவன் மேலே வைக்கிறான், ஒன்று கொடுக்குறான். அதை பெரியவங்க ரொம்ப அதை பற்றி முன்னாடியே பேசிக்கிட்டு இருந்தவங்க, எடுத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் அதை பிரித்து பார்க்குறாங்க, அவன் என்னவா ஒர்க் பண்ணியிருக்கான், என்னவா பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு சில விஷயங்கள் தோணுது, அதை பாராட்டுறாங்க அப்படிங்கிறது ஓகே, அந்த லெவலில் ஓகே, அதை என்னால் ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் அதை தாண்டி அந்த பையன் அந்த பையனுக்கு பின்னாடி போய் பார்க்குறாங்க, அந்த பையன் எங்கேருந்து வர்றான்னு பார்க்குறாங்க, அவனுக்கு என்ன எமோஷ்னல்னு பார்க்குறாங்க, அவனோட உழைப்பு என்னன்னு பார்க்குறாங்க, அவன் அவனை பற்றியான உரையாடல்களை தொடங்குறாங்க. பரியேறும் இப்போ வந்து கொற்றவை சொன்னாங்க, மாறி வரும்போது எந்திரிச்சாங்கன்னு. நான் வரும்போதுக்காக எந்திரிச்சல, அவங்க பரியேறும் பெருமாள் நினச்சி எந்திரிச்சிருப்பாங்க. அப்படி தான் நான் நினச்சிட்டேன் மனசுக்குள்ள. ஏன்னா பரியேறும் பெருமாளாக நான் வந்து Mari Selvaraj இதே தெருவில் இதே ரோட்டில் அலைஞ்சிட்டே தான் இருக்கேன். அது பிரச்சனை கிடையாது எனக்கு. எனக்கு என்னென்னா இப்போ வந்து இப்போ மெயின் காரணமே என்ன அப்படின்னா, இந்த இந்த அண்ணன்ட்ட சொல்லுவேன் அடிக்கடி, நான் எப்படா இது முடியும்னு நினச்சிட்ருக்கேன். எப்போனா நான் அடுத்த கதைக்கு போகணும், அடுத்த விஷயத்துக்கு போகணும், என் இயல்பான வாழ்க்கைக்குள்ளே போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுகிட்டே இருக்கேன். ஏன்னா பாப்பாவை பார்த்து நான் வந்து கிட்டத்தட்ட குழந்த பிறந்து அஞ்சு நாள் தான் கூட இருந்தேன். இப்போ ரெண்டரை மாதம் அதை நான் பார்க்கவே இல்லை. என்ன அப்படின்னா அதெல்லாம் வேற. ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டோம், அதை கலை சார்ந்து பாராட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதை தாண்டி அவன் கொடுக்குற எமோஷ்னலை வந்து என்னை எங்கே வச்சுக்கனே எனக்கு தெரில. ஏன்னா அந்த எமோஷ்னல் வந்து ரொம்ப சாதாரணமாக இல்லை, ஒவ்வொருத்தரும் கொடுக்குறது அப்படி அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது. ரொம்பவே என்ன சொல்கிறது, வயதானவர்கள், மேன்மையானவர்கள், ரொம்ப நான் நான் வந்து பார்த்த அது வியந்த மனிதர்கள், இவங்க எல்லாரும் வந்து என்கிட்ட கொடுக்குற விஷயம் வந்து அவ்வளோ இருக்குது அவங்க பேசுகிறது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து திண்டுக்கல் லியோனி சார் தெரியும், அவரை பார்த்தா நான் காமெடியாக சிரித்து தான் சிரித்து தான் பேசுவேன். அவர் ஃபோன் பண்ணி அழுதா நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? என் வயசு நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்? எனக்கு என்ன பதில் சொல்லனே தெரில. Sir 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 okay sir, பார்த்துக்கலாம் சார், thank you sir, இதை தான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். பரியேறும் பெருமாள் நான் வந்து அதில் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நான் மிகச் சரியானதாக இருந்திருக்கேன் அப்படின்னு அர்த்தம். இதில் ரொம்ப நான் சொல்லணும், ஏன்னா எல்லா மேடையிலும் நிறைய பேசிட்டேன். இந்த மேடையில் நான் பேசணும்னு ஆசைப்படுறது என்னோடய டீமுக்கு, என்னோடய ப்ரொடியூசருக்கு. நான் எல்லார்ட்டையும் ஒவ்வொன்றும் சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்தேன். ரஞ்சித் அண்ணாட்ட ஒன்று சொன்னேன், நீங்கள் நிச்சயமாக உங்களோட நோக்கத்தை, உங்களோட கனவை ஒரு இன்ச்சு கூட பின்னாடி கொண்டு போக படமாக பரியேறும் பெருமாளை முடிக்க மாட்டேன், அதை முன்னாடி கொண்டு போவேன், நீ நம்பி இந்த படத்தை ஆரம்பிக்கலான்னு, அது நான் பொறுப்பு அப்படின்னு சொன்னேன்.
படம் பார்த்ததுக்கப்புறம் அவர் அதை நான் காப்பாற்றிட்டேன். அது அவரோட வாழ்த்துலேயும் அவர் என்னை அப்ரிஷியேட் பண்ண விதத்துலேயும் தெரிஞ்சிச்சு. அப்புறம் கதிர் கதிர்கிட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த படம் நான் எடுப்பேன், என் சுதந்திரமாக தான் நான் எடுப்பேன், நான் ஒரு டைரக்டர் மூவி சுதந்திரமாக தான் எடுப்பேன். ஆனால் ஒரு ஒன்னிய ஒரு ப ஒன்னிய என்னையால் முடிஞ்ச அளவுக்கு தூக்கி மேலே வைக்க முடியும் என்னையால், நான் நம்புவேன். இந்த கதை, இந்த பரியேறும் கதை உன்னைய வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். என்ன சொல்கிறது, நீ நிச்சயமாக படம் ரிலீஸ் ஆகும்போது பெருமைப்படக்கூடிய படமாக தான் இருக்கும், நீ நினச்சி நினச்சி பெருமைப்படக்கூடிய படமாக தான் இருக்கும்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்தேன். ஏன்னா ஒரு நடிகர்கிட்ட நம்ம வேலை வாங்கும்போது, நம்ம எக்ஸ்ட்ரீமாக போய் வேலை வாங்கும்போது அவர்கிட்ட நம்பிக்கையை பெற வேண்டியிருக்கு. நான் எடுக்கிற இந்த காட்சி, இந்த சீனு, இந்த ஷாட்டு, அதனால வர வலி, இது எல்லாமே எனக்கானது கிடையாது, விஷயத்துக்காக கிடையாது. இது இன்னொருத்தர் போய் சேரப்போகுது, அவங்க சரியாக புரிஞ்சுக்க போகிறாங்க, அவங்க சரியாக புரிஞ்சுக்கணும், புரியாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லி புரிய வச்சு அதனால் வர சில சில விஷயங்கள்லாம் புரிய வச்சு எடுக்கப்பட்ட படம். அப்போ வந்து அவனுக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது ஒரு டைரக்டருக்கு. நீ அது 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 வந்து ஆஃப் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ஆன் ஸ்க்ரீனில் வரல அப்படின்னா அந்த டைரக்டரை வந்து பைத்தியக்காரனமாக வாய்ப்பு இருக்குது. அதான் யாருமே ஏற்றுக்கலையே, நான் சொன்னல அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து கதிர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பெயினோடு நடிச்சு நடிப்பு. ஏன்னா கதிர் எல்லாம் பாராட்டுறீங்க, அதுக்கு பின்னாடி ஒரு உழைப்பு இருக்குது, பெரிய பெயின் இருக்குது, பெரிய கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா நடிப்பாக கஷ்டம். ஏன்னா நீ ஒரு படம் எடுக்கிறது கஷ்டப்பட்டது வேறு, ஒரு நடிகர் தன்னை நடிப்புக்கு கொண்டு வர்றதுக்கு அது வந்து தேவையா தேவையில்லையான்னு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா எக்ஸ்ட்ரா இல்லையான்னு அதை வந்து சொல்லி புரிய வச்சேன். அது நிச்சயமாக அந்த பாராட்டு நீங்கள் பாராட்டுனதுலேருந்து அவர் புரிஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். நான் அதையும் சரியாக செஞ்சுட்டேன்னு நம்பி நினைக்கிறேன். அதுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அடுத்து என்னோடய கேமராமேன், எடிட்டர், என்னோடய கேமரா சன் மாஸ்டர், என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் மொத்தமாக சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இவங்க எல்லாத்தையும் தான் சொன்னேன், இந்த படம் வந்து நிச்சயமாக நம்ம வந்து ஒரு பெரும் உழைப்பை கேட்கக்கூடிய படம். நமக்கு ரஞ்சித்தன ப்ரொடியூசராக இருக்கார் அப்படிங்கிறனால நம்ம சுதந்திரமாக விட்டுருவார். அது வந்து ஷார்ட்டில் அப்புறம் வந்து காசு பிரச்சனை, நம்ம நினைச்சதை எடுக்கலாம். ஆனால் அதை நம்ம வந்து எவ்வளோ பெரிய உழைப்பு போட வேண்டியிருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு என்னென்னா அது பைத்தியம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அது சின்னதாக வெச பெசங்கினா கூட அந்த படம் வந்து அதில் பாதாளத்துக்கு போயிருக்கும். எனக்கு நல்லா தெரியும், இந்த படம் படு பாதாளத்துக்கு போகக்கூடிய படமாக மாறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து கொஞ்சம் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் ஏதாவது பண்ணியிருந்தா கூட இந்த படம் தூக்கி தூர வீசப்பட்டிருக்கும். அதை வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருந்துச்சு எனக்கு. அதை சொல்லிக்கிட்டே இருந்து ஒவ்வொரு நடிகர்கிட்டையும் கேமராமேன்ட்டு எல்லார்ட்டையுமே சொல்லி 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 அதை வந்து ஒரு பைத்தியமாகி உளறிக்கிட்டே இருந்து இந்த படம் முடிஞ்சிச்சு. அப்போ அவங்களுக்குலாம் ஒன்று தோணியிருக்கும், என்னவா இது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்கள்ட்ட சொன்ன விஷயம் இதுதான், நிச்சயமாக இந்த படம் உங்கள் லைஃப்பில் முக்கியமான படமாக இருக்கும், நீங்கள் பத்திரப்படுத்த வேண்டிய படமாக இருக்கும், நம்புங்கன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து வேலை பார்த்தோம். அந்த உழைப்பு இந்த படத்தை எங்கள் கொண்டு நிப்பாட்டியிருக்கு, எல்லா இடத்துலையும் கொண்டு நிப்பாட்டியிருக்கு. அந்த உழைப்புக்கு வந்து நீங்கள் எல்லாம் என்னை நம்பி உழைச்ச என் டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து என்ன சொல்கிறது, இந்த படத்தை வந்து நான் வந்து படத்தை பற்றி நிறைய பேசிட்டேன், நிறைய விஷயங்கள் பேசிட்டேன்.
ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னலாக நான் நம்புகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு படம் இப்போ Balaji Sakthivel சார் சொல்லிட்டே இருப்பார். Balaji Sakthivel சார் நான் கிட்டத்தட்ட மூணாவது மூணாவது மேடை பார்க்குறேன் அவரை. அதாவது மேடையில் பேசுகிறதா பரவாயில்ல, அவர் ஃபோனில் பேசுனதெல்லாம் வந்து எனக்கு அதுக்கப்புறம் என்னவா ஆச்சுன்னு எனக்கு தெரில. ஏன்னா அவர் ஃபோனில் பேசின விஷயம் அப்படி இருந்துச்சு. ஏன்னா நான் காதல் படம் வந்து பரியேறும் பெருமாள் கதை தொடங்கின காலத்தில் தான் பார்க்குறேன். நானும் ஜோவும் தான் பார்த்தோம் அப்படி சொல்லிக்கலாம். அது வந்து காதல் படம் பார்த்தோம். நான் college first year first year ரெண்டாயிரத்தி நாலு சார், ரெண்டாயிரத்தி நாலு அந்த படம் வந்து பார்த்துட்டு பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். கிட்டத்தட்ட கிளைமாக்ஸ் என்ன சொல்கிறது, அந்த சீன் பார்க்கல. வெளியே வந்து வாசலில் நின்று அப்படியே திரும்பி பார்க்குறோம். ஏன்னா அது வந்து புதுசு படம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருமே சொல்லாமல் போய் பார்த்த படம். திடீர்னு பார்த்தா அவங்க ரெண்டு மீட் பண்ணிக்கிற சீனை பார்த்துட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். நான் நான் தான் முதல்ல எழுந்துச்சு வெளியே போனேன், அப்படியே வாசலில் நின்றேன். அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு எல்லாரும் என்னை தாண்டி போயிட்டாங்க, நான் மட்டும் உள்ளே நின்றுட்டே இருந்தேன். இதுதான் என்னோட அன்றைக்கி தான் சினிமாவை பற்றியான ஒரு புரிதல் தொடங்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து ரொம்ப எதேச்சியாக போய் பார்த்த படம். நான் பக்கா commercial audience, Vijay sir, Rajini sir அவங்க படத்தை தான் முதல் ஷோ பார்க்குற பையன், டான்ஸ் ஆடுற பையன், பாட்டு கேட்குற பையன். முதல் படையாக ஒரு படம் வந்து அப்படி ஸ்டன்னிங்காக உலுக்கிச்சுன்னா அது காதல் தான். பார்த்த உடனே அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நான் ஒன்று எழுதியிருப்பேன், என்னோடய க என்னோட கல்யாண கடிதத்தில் எழுதியிருப்பேன். ஒரு இரவு அந்த ஜோக் கேரக்டர் வந்து எல்லோரும் கேட்டாங்க என்கிட்ட, ரொம்ப இதாக பண்ணிட்டீங்க அதாக பண்ணிட்டீங்க அப்படின்னு, ரொம்ப அப்பாவியாக பண்ணிட்டீங்க எல்லாம் நிறைய பேர் பேசுனாங்கல்ல. நான் பரியேறும் பெருமாள் இது என்னோடய கல்யாண கல்யாண பத்திரிக்கையில் ஒரு கதை எழுதியிருப்பேன். அதில் அந்த கதா கதை அந்த கதாபாத்திரத்தோட பேர் ஜோ. அது நிஜமாகவே என் மனைவிக்கு தான் நான் எழுதியிருப்பேன் லெட்டரா. அப்போ சென்னை ஒரு ஊரில் ஓடி வந்த ரெண்டு பேர், அதை நான் என்னோடய லைஃப் தான் அது, நிஜமாக என்னோடய லைஃப் தான் எழுதியிருப்பேன். தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ண பையன் தான் நான். தற்கொலை பண்ணிக்கலாம், இதை வாழ முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்ண பையன். அப்போ வந்து ரெண்டு பேரும் வீட்டுக்கு லெட்டர் எழுதுறோம். நான் அந்த இடத்த ஏன் சொல்கிறேன்னா, இது இதோட முடிச்சிடலாம் இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் வீட்டுக்கு லெட்டர் எழுதுறோம், நாளைக்கு சாவ போகிறோம் லெட்டர் எழுதலான்ட்டு. அந்த லெட்டர் எழுதும் போது நான் கொஞ்சம் அப்போவே கொஞ்சம் நிறைய கனவுலாம் காண ஆரம்பிச்சதுனால நான் அஞ்சு பக்கத்துக்கு எழுதியிருந்தேன். அந்த பொண்ணு ஒரு பக்கத்துக்கு எழுதிருந்துச்சு. எழுதிட்டு படுத்துட்டோம். காலைல எழுந்துச்சு சாவலான்னு முடிவு பண்ணியிருந்தா, காலைல எழுந்திரிச்சா என்னோடய கடிதத்தை பார்த்துட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சு, நீ சாக வேண்டிய பையன் கிடையாது, நிச்சயமாக இப்படி எழுத முடிஞ்ச உன்னையால் எதையோ பண்ண முடிய போகுது, தயவு செஞ்சு நீ கிளம்பி போயிட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன்னு சொல்லிச்சு. அந்த பொண்ணு வீட்டுக்கு போச்சு. நான் சென்னை கிளம்பி வந்தேன். அந்த பொண்ணு எனக்கு வீட்டுக்கு போகலன்னா Mari Selvaraj ஏ கிடையாது. அந்த பொண்ணு என்னை நம்பி நீ வீட்டுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்னாச்சுன்னு எனக்கு தெரியல, நான் பேசிட்டதே கிடையாது பெருசாக. அப்படியான சூழல் தான் இருக்குது. அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிடுச்சு. அன்றைக்கி அந்த பொண்ணு என்னை அனுப்பி விட்டுச்சு. நான் சென்னைக்கு வந்தேன். இந்த நகரத்தில் என்னை தக்க வச்சுக்கிட்டேன். ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த அந்த பொண்ணு சொன்ன அந்த வார்த்தையும் அந்த கடிதமும் தான் என்னை இவ்வளோ பன்னெண்டு வருஷம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்க வச்சுச்சு. நம்ம ஏதோ பண்ணாமல் போகக்கூடாதுன்னு நம்ப வச்சுச்சு. அப்போ அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே எனக்கு உனக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க, உன்னோட உழைப்பை நம்புவாங்க, என்னையே மாதிரியே காதலிப்பதற்காக உன்னை நிறைய பேர் காத்திருப்பாங்கன்னு சொன்னாங்க. ராம் சார் வந்தார், திவ்யா வந்தா, ரஞ்சித் அண்ணா வந்தார், என் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்தாங்க, இப்படி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க வரிசையாக, என்னை காதலிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நிறைய காதல்கள் தான் பரியேறும் பெருமாளை உருவாக்கிச்சு, நிறைய காதல்கள் தான் அந்த மேடையை உருவாக்கிச்சு. இப்படியான எல்லா விஷயத்தையும் என்னை கிரியேட் பண்ணி கொடுத்த என்னோட எங்களோட இயக்குனர் ராம் சாருக்கும் ரஞ்சித் அண்ணாவுக்கும் என் அசிஸ்டன்ட் டைரக்டர் டீமுக்கும் என்னோட பழைய பெருமாள் டீமுக்கும் எல்லாத்துக்குமே. அப்போ அண்ணா பாஸ்கர் அண்ணா எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப சென்னையில் எனக்கு நிறைய விஷயம் தெரியாது. நான் ராம் சாரோட கக்கூல்குள்ளேயே வளர்ந்த பையன். இன்னும் சொல்லப்போனால் நான் ஸ்பென்சர் பிளாசாக்கெல்லாம் போனதே கிடையாது இப்போ வரைக்குமே. நிறைய நிறைய இடத்துக்கு நான் போனதே கிடையாது. நிறைய சினிமா சம்மந்தமான எந்த கூட்டத்துக்கும் நான் போனது கிடையாது. சினிமா சம்மந்தமாக இயங்கிக்கிட்டு இருக்க யாரையும் சந்திச்சது கிடையாது. நான் ராம் அப்படிங்கிற ஒரு சொல் அதோட நிழலில் வாழ்ந்த பையன். அது கூட்டிகிட்டு போகிற அது காட்டுற உலகத்தை ரொம்ப நம்புகிற பையன். அது நம்பி, ஏன்னா எனக்கு என் நான் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு கற்றுக்க ஆரம்பித்த உலகம் இது. அதனால் வந்து அவனை இப்போ தான் பார்க்குறேன். இப்போ பார்க்கும்போது இவ்வளோ பேர் பேசும்போது தான் நம்ம எவ்வளோ தெரிஞ்சுக்காமல் இருந்துக்கணும்னு தோணுது. அவருக்கு இந்த இந்த விழாவை ஏற்பாடு பண்ணி ரொம்ப சிறப்பாக எல்லாத்தையும் பாராட்டுனதுக்கு இவ்வளோ இவ்வளோ சிரத்தை எடுத்து அதை விட பரியேறும் பெருமாளை வந்து அவங்க ஆக்ட் பண்ணி காமிச்சது ரொம்ப சந்தோஷமாக. ஏன்னா எனக்கு அப்படியே விஷுவல் ஓடிச்சு மண்டைக்குள்ளே. அப்புறம் மொத்த படத்தை எவ்வளோ உள்வாங்கியிருப்பாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. சத்தியமாக அந்த ஆறு பேர் நடித்த ஏழு பேர்த்துக்கும் என் படம் வந்து அவங்க சாகு வரைக்கும் மறக்க மாட்டாங்க. இப்போ ஏழு பேர் படத்தை சாகு வரைக்கும் மறக்காம இருக்கிறது ஏழு பேர் இருக்காங்க. நான் கூட அடுத்த படம் போகும்போது என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் அந்த ஏழு பேர் நடித்த ஏழு பேர் எட்டு பேர் வந்து என் படத்தை சாகு வரைக்கும் மறக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே thanks. ஏன்னா இது ஏதோ விமர்சனங்கள், மீடியாக்கள் எல்லாருமே இங்கே பேசின எல்லாருமே, கொற்றவையாக இருக்கட்டும், தீபாவாக இருக்கட்டும், சார் எல்லாருமே. ஏன்னா எல்லா நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேக வேகமாக பேசுனாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே எமோஷ்னல், அப்படியே அழகாக உட்காந்து நின்று நிறுத்தி இந்த படம் எப்படி தொடங்கப்பட்டது என்றால் அப்படின்னு பேசுறதுக்கான மொழியே யார்ட்டையும் இல்லை. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் அப்படி ஒரு பெயிண்ட் இருந்திருக்கு. அதுதான் வந்து பட பட படப்படன்னு எல்லாரும் பேசுகிறாங்க, படபடன்னு பேசுகிறாங்க. அது அதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னையால அப்படி தான் பேச முடியும். இந்த பரியேறும் பெருமாளோட வெற்றியே யாரையுமே ஆற அமர்ந்து பேச வைக்கலை. ஆற அமர்ந்து பேசியிருந்தா அவர்கள் பழைய விஷயங்களை நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. நிறைய நிறைய உள்ளுக்குள்ள போய் தன்னோட அறிவார்ந்த விஷயங்களை நிறைய என்னோட தவறுகள்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், என்னோட தவறுகள்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்க அதுக்குள்ளே போகவே விரும்பலை. எல்லாருமே அதோட எமோஷ்னல், அதோட உண்மை, அதோட நேர்மை, அதை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக கொண்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் பரியேறும் பெருமாளோட வெற்றி. அப்போ நான் ரொம்ப நாளாக பயந்துகிட்டே இருந்தேன். என்ன பையனா, அப்போ சார் சொன்னார்ல, அவர் பயந்துகிட்டே இருப்பார், பயந்துகிட்டே இருப்பார். நிஜமா சார் நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன். என்ன அப்படின்னா, எப்படி எனக்கு இப்போ பயம் எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி பரியேறும் பெருமாளை நம்ம எதிர்பார்த்ததை விட இந்த பொது சமூகம், இந்த தமிழ் சமூகம் இவ்வளோ கொண்டாடுது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தோணாமலே இருந்துச்சு எனக்கு. அந்த ஸ்க்ரீன் பிளேயில், ஸ்கிரிப்டில், அந்த ஃபிலிம் லாங்குவேஜில் அப்படி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கே டவுட் வந்துச்சு. அப்போ நேற்று வந்து இந்த ம அண்ணா நகரில் ஒரு ஸ்க்ரீன் டென் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஷோ போட்டான் போட்டாங்கன்னே நான் பிரபு கூட்டிகிட்டு படம் பார்க்க போயிட்டேன். இவா யாருக்கும் தெரியாமல் போய் படம் பார்ப்போம், நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் நமக்கு தெரிய மாட்டேங்குது, அவசர அவசரமாக பண்ணிட்டோம் பார்ப்போம்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் அங்கே போய் படம் பார்த்தேன். இப்போ படம் பார்க்கும்போது ஃபுல்லாக படம் பார்க்கும்போது என் கூட, ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த அந்த மாலில் வந்து ஆனால் ஃபுல் ஆடியன்ஸ் தேட்டர் ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப என்ன சொல்கிறது, உயர்தரமான ஆட்களாக இருந்தாங்க, எல்லாருமே ஒரு மாதிரியாக இருந்தாங்க. யாருக்குமே படத்தை பற்றிய முன் தீர்மானமே இல்லை, எதே படம் பார்க்க வந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சு. எல்லோரும் படம் பார்த்தாங்க. ஒரு பன்னெண்டு நிமிஷம் படத்துக்குள்ளே போயிட்டாங்க. எல்லோரும் படத்தை பயங்கர எமோஷ்னல் ஆகி எப்படி ஒரு இதுக்கு முன்னாடியான தேட்டரில் என்ன நடந்துச்சோ அதுவே புதுசாக ஆரம்பித்த தேட்டரில் நடந்துச்சு. நான் வெளியே வந்தோன்னே யோசித்தேன். அப்போ நான் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சி என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. பரியர் கருப்பி நான் முதல் சீனில் கொன்னது நியாயமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. கருப்பியை நான் முதல் சீனில் கொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, ஒரு உயிரோட வேல்யூவை நான் ஒரு பத்து நிமிஷத்துலேயே கடத்திட்டேன் அவங்களுக்கு. ஒரு உயிரோட துடிப்பான மரணத்தை, ஒரு இன்னசென்ட்டோட மரணத்தை நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே அவங்களுக்கு கடத்திட்டேன் ஆடியன்ஸுக்கு. ஏன்னா அதை வந்து அது ஒரு ஆணை ஒரு மனிதனை கொண்டிருந்தா கூட அவங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ எஃபர்ட் ஆகிருக்க மாட்டாங்க. நான் கருப்பிங்க கதாபாத்திரத்தை நாய்க்குட்டியை கொன்னதுனால அப்படியே ஸ்டன்னாகி உட்காந்தவங்க தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த படத்தில் யாருமே சாகக்கூடாது, எதற்காகவுமே சாகக்கூடாது, அந்த படத்தில் ஒரு இன்னசென்ட் சாக சாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு உயிரோட வேல்யூவை தெரிஞ்சுக்கிட்டு படம் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுதான் நான் நான் கண்டுபிடிச்ச, நான் வந்து என்னோட புரிதலை கண்டுபிடிச்ச விஷயம். எப்படி அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு கேட்கும்போது இந்த பத்து நிமிஷத்தில் அந்த உயிரோட வேல்யூ கண்டுபிடிச்சிச்சு. கடைசி வரைக்கும் பரியனுக்கு எதுவும் ஆகக்கூடாது ஆகக்கூடாது ஆகக்கூடாதுங்கிறது தன்னை மறந்து அவங்க யோசிக்க ஆரம்பித்தாங்க. அதுதான் படத்தோட வெற்றியாக இருக்கும்னு நான் நான் நேற்று முடிவு பண்ண ஒரு விஷயம். அதுதான் எனக்கு என் பரியேறும் பெருமாள் கற்பிச்சிட்ட விஷயம். இதை தாண்டி இந்த பரியேறும் பெருமாளில் நான் நிறைய தவறுகள் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப தப்புகள் நிறைய இருக்குது, என் கண்ணுக்கு தெரிஞ்சிகிட்டே இருக்கும், பார்க்கவே முடியாது. அது எல்லாமே அவசர அவசரமாக எடுத்தது, அவசர அவசரமாக பண்ணது. அப்புறம் இன்னொன்று எதையுமே விட்டுறக்கூடாதுன்னு பண்ணது. அப்புறம் இன்னொன்று என்னோட என்னோட கோபத்துலேயும் நான் உணர்ச்சிவசப்படக்கூடாது, ஒரு ஷார்ட்டாக நான் உணர்ச்சிவசப்பட்டு பற்று பண்ணிடக்கூடாது. எனக்குன்னு ஆயிரம் கோபம் இருக்குது, எனக்குன்னு ஆயிரம் கேள்வி இருக்குது, ஆனாலும் நான் Mari Selvaraj மட்டுமே வேலை பார்த்துடக்கூடாது, நான் எல்லாத்துக்குள்ளேயும் இறங்கி வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னு நம்பி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் டைரக்டர் சொல்லுவார், உன்னோட ஃபிலிம் லாங்குவேஜை உருவாக்குறது உன்னோட நேர்மை தான் சொல்லி. அந்த நேர்மையை மையமாக வச்சு எடுத்த படம் தான் பரியேறும் பெருமாள். அது அதுக்கான தேவையை வெற்றியை எனக்கு வாங்கி கொடுத்துருக்கு. நிச்சயமாக இந்த நேர்மையை என்னோட கடைசி படம் வரைக்கும் நான் காப்பாற்றுவேன் நம்புகிறேன். அந்த நேர்மையின் அடிப்படையில் தான் என்னோட படங்கள் இருக்கும் நிச்சயமாக. ஓ கொற்றவை சொன்ன மாதிரி ஒரு அடி கூட மக்களை பின்னோக்கி இழுக்கிற சினிமாவை என்றைக்குமே நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி,
வணக்கம் Mari Selvaraj சார்.
வணக்கம்.
முதல்ல என்னை பற்றி அறிமுகம். ஹரிகரன் சிப்டா பதிமூணு இருபத்தெட்டு மேலே ஒரு கோடு.
ஏன்னா நாற்பது வருஷமாக சினிமாவில் போராடிட்டு கிடக்கேன், இப்படிப்பட்ட சினிமாவை தான் எடுப்பேங்கிறதுக்காக. சரி விடுங்க, அது போட்டோம். இப்போ படத்தில் எனக்கு ஒரு கேள்வி. நான் எத்தனையோ ஸ்கிரிப்ட் படிச்சிருக்கேன், எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கேன். ஒரே மாதிரி சீன் ரிப்பீட்டட் மூணு ட்ரிப் வருது. ஃபஸ்ட்டு வந்து பரியன் வந்து காலேஜுக்குள்ளே வரும்போது நீ என்ன டாக்டர் ஆகணும் அப்படின்னு. டேய் அம்பி, இது வந்து லா லா காலேஜு, நீ இங்கே படித்து டாக்டர் ஆக முடியாது. இல்லை சார், நான் டாக்டர் அம்பேத்கர் ஆகணும். டேய் அவன் சொல்கிறத குறிச்சி வைடா, பின்னாடி யூஸ் ஆகும் அப்படின்பா ஒரு ஐயர். அதே காட்சியே பின்னாடி இன்னொரு ப்ரொஃபஸர் வருவார், அவர் டேபிளில் பரியனோட குறிப்பு இருக்கும், டாக்டர் ஆகணும்னு சொல்லியிருக்கான், இவன் ஏதோ வித்தியாசமாக இது பண்ண போகிறான்டா அப்படின்ட்டு. அது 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 காட்சியாம்பா. ரெண்டாவது, காலேஜில் அப்பாவை கூட்டிகிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டூப்ளிகேட் அப்பாவை கூட்டிகிட்டு வருவாப்புல. அவன் வந்து தங்கப்பதக்க சிவாஜி மாதிரி அடித்து என் பையன் சாராயம் குடித்தானா ஆ இவன் அடித்து ஒரு இது பண்ணிட்டு போயிடுவாப்புல. ரெண்டாவது உண்மையான அப்பாவை கூட்டிகிட்டு வருவாப்புல. உண்மையான அப்பா வந்து உள்ளே போய் பேசிட்டு வெளியே வந்து சொல்லுவாப்புல, அவங்க என்னை பார்த்து ரொம்ப பயந்துட்டாங்க அப்படிம்பாப்புல. அது ஒன்று. மூணாவது, கருப்பியை ட்ரெயினில் த தண்டவாளத்தில் கட்டி போடுற சீனு. அப்போது ட்ரெயினை காமிச்சு கருப்பியை அடித்து அது கருப்பியோட ப இதெல்லாம் இதெல்லாம் இருந்தது. இதே காட்சி பின்னாடி அந்த கிழவன் அவனும் தண்டவாளத்தில் உட்காருவான், ட்ரெயின் வரும், அடித்து தூக்கி போடும் கிழவனை. ஆனால் அவனோட பாடியெல்லாம் காட்ட மாட்டீங்க, அந்த ட்ரெயின் கிராஸ் ஆகி போகும், அந்த கிழவன் செத்துட்டாங்கிறது. இதே மாதிரி ஒரே மாதிரி காட்சியை இப்போ வெவ்வேறு இடங்களில் பயன்படுத்தக்கூடிய ஐடியா இது வரைக்கும் ஏன் நான் பார்க்காத ஒரு சினிமாவில் இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது?
அது கதை தான், ஸ்கிரிப்ட் தான் தீர்மானிச்சு, நான் யோசிக்கல. அது ஒரு ஸ்கிரிப்டு நம்ம ரெடி பண்ணுறோம்ல, ஒரு ஸ்கிரிப்டு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த கதாபாத்திரங்களோட நகர்வு. நான் என்ன சொல்கிறேன்னா, பிளான் பண்ணி எழுதுனது இல்லை. நிச்சயமாக நிச்சயமாக சொன்னால் இந்த படம் பரியேறும் பெருமாள் ஸ்கிரிப்டே வந்து நான் வந்து ஒரு லா காலேஜ் லைஃப், ஒரு லா காலேஜ் படித்தவங்களோட செலிப்ரேஷன் லைஃபு, அதுக்குள்ளே இருக்கிற முகங்கள் அப்படின்னு தான் போனேன். ஆனால் ஒரு லா ஸ்டூடெண்ட்ஸாக நான் என் பார்த்தேன் என் காலேஜுக்கும், ஒரு ரைட்டராக உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் காலேஜுக்கும் டோட்டலாக வேறு ஒன்றா தெரிஞ்சிச்சு. எல்லா முகத்துக்குள்ளேயும் ஒரு கதை தெரிஞ்சிச்சு, எல்லா முகத்துக்கும் ஒரு பின்கதை, ஒரு முன்கதை எல்லாம் தெரிய ஆரம்பிச்சு. அப்போ அதுதான் தீர்மானிச்சு. நான் வந்து எழுத போனது ஃபஸ்ட்டு படமாக எடுக்க போகிறோம், ஒரு லா காலேஜு, அந்த லைஃப் ஸ்டைலு, அதுக்குள்ளே அரசியல், அந்த ஜாலி, அந்த லவ், அப்படி போன கதையை அங்கே நான் போய் பார்த்த முகம் எல்லாம் மாற்றிச்சு. அதுவே அது எழுதிக்கிச்சு. அதான் சொல்லணும்.
அண்ணா வணக்கண்ணா.
அவ்வளோ.
மத்தியானம் நான் தானே ஃபோன் பண்ணேன் உங்களுக்கு, மும்பையிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு.
ஆ சொல்லுங்க.
அண்ணா உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு கொஸ்டின்ண்ணா. கதிரா நான் நல்லா பண்ணியிருந்தீங்க, I love யூண்ணா. உங்களை ஃபேன் ஆகிட்டேன் அந்த படத்துலேருந்து. நான் அந்த அண்ணாவை கல்யாணம் அப்போ கூப்பிட்டு போய் அடிப்பாங்களேண்ணா, அந்த சீன் உங்கள் லைஃப்பில் நடந்ததாண்ணா?
என் லைஃப்பில்
அது மாதிரி எதுவும் நடந்திருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, எனக்கு புரியல.
ஓ, டைரக்டர் நல்லா எடுத்திருந்தானே உடனே அவன் லைஃப்பில் நடந்தாரு.
இல்லை இல்லை என்னோடய லைஃப்பில் அது நடந்ததுண்ணா.
அப்படியா? சரி,
ஆ நான் ஸ்கூல் படிக்கும்போது என் கூட ஒரு பொண்ணு பழகுச்சு. அந்த பொண்ணு பர்த்டேன்னு சொல்லி கூப்பிட்டு போச்சு. அப்போ நீ என்ன ஆளுன்னு கேட்டாங்க. எனக்கு புரியல அது என்ன, ஆக்சுவலி எனக்கு தெரியல அது என்ன ஆளுன்ட்டு. அப்புறம் என்னை வச்சு அடித்தாங்க. அது இப்போ தான் இந்த படம் பார்க்கும்போது தான் நான் உணர்ந்தேன் என் லைஃப்பில் அது நடந்திருக்கு அப்படின்ட்டு. அதனால தான் உங்களை மும்பையிலேருந்து நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கண்ணா. இது மேலே மேலும் மேலும் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். நன்றிண்ணா.
thank you thank you.
அ- அண்ணா மாரியண்ணா வணக்கம். என் பேர் சசி, நான் கார் டிரைவர். அந்த படத்தை நீங்கள் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கீங்க, இன்னும் நிறையா காமிச்சிங்கன்னா எல்லோரும் அழுதுருவாங்க. நான் இன்றைக்கும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஜாதினால பிரிஞ்சோம். இன்றைக்கி வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன். என் பையன் வந்து இந்த படத்தை பார்த்துருக்கான். உங்களையும் கதிரண்ணனையும் பார்க்கறதுக்கோசரமே நாங்கள் வந்திருக்கோம் இங்கே. இன்றைக்கும் என்னோடய ஏரியாவில் நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். என் பையனை வெளியே விளையாட ஒன்றா திட்டுவாங்க, வீட்டுக்குள்ளே போனால் அவன் வெளியே வந்தோடனே தண்ணியை தெளித்து இது பண்ணுவாங்க. என் பையனை விளையாட விட மாட்டாங்க. ஜாதி ரீதியாக வந்து என் வீட்டு வாசலில் நாய்ப்பி இந்த மாரி நிறையா குப்பையெல்லாம் போடுவாங்க. இன்றைக்கும் நான் வந்து பாதிக்கப்பட்டுட்ருக்கேன். இந்த படத்து மூலியமாக எல்லாரும் வந்து அதை தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். இன்னும் நீங்கள் அடுத்த படத்தில் இதை விட நீங்கள் நல்லா கொண்டு வரணுன்றது எனக்கு ஆசை. நான் இப்போதைக்கு உங்களோட ஃபேன். உண்மையிலேயே உங்களை நாங்கள் மாலை மலரில் நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கீங்க. உங்கள் இன்டர்வியூ வந்து என்னோடய ஃபோனில் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கேன். நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் கிடைக்காம நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். லாஸ்ட்டாக பாதி சீனில் தான் போனேன். அந்த பாதி சீனில் நானும் என் பையனும் வந்து உட்காந்து நாங்கள் ரொம்ப அழுதுட்டோம். இதில் நிறையா சீன் வந்து அந்த ஹீரோனி கண்ணை மூடின்னு பேசுகிறது, கார் கண்ணாடி உடச்சி பேசுறது, அதுக்கப்புறம் அந்த ஐயா அந்த ட்ரெயினில் இவர் அடிச்சிட்டாருன்னு சொல்லி அந்த என்ன அடிச்சிட்டாருன்னு சொல்லி அந்த ட்ரெயினில் அவர் சாவுறது, இந்த மாதிரி நிறையா சீன் சூப்பராக இருக்குண்ணா. நீங்கள் அடுத்த படம் வரும்போது இன்னும் நிறையா சீன் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் நிறையா இந்த க இந்த தமிழ்நாட்டில் கலை நம்மளோட இதுவை நீங்கள் மாற்றணும். நான் ரொம்ப கேட்டுக்கிறேண்ணா. என் பையன் வந்து இந்த இதை பார்க்கணும்னு சொல்லி நான் ரெண்டு நாள் முன்னாடி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டேன். உங்களையும் கதிரவனையும் பார்க்கறதுக்கோசரம் நாங்கள் ஓடி வந்திருக்கோம்.
எனக்கு ஒரு கொஸ்டின். இந்த எங்கும் புகழ் சாங் கல்ச்சர் சாங்கை எடுத்துட்டீங்க கட்டிங்கில், அது வந்து கட்டிங் கல்ச்சரில் கல்ச்சர் ப்ரோக்ராம் அந்த இவங்க ஆடுறதெல்லாம் எடுத்துட்டீங்களே.
இதே கேட்கல.
ஆக்சுவலி அது வந்து த நம்ம ஹீரோயினுக்கு இன்ட்ரோடக்ஷன் சாங் பார்த்துருக்கோம், ஹீரோக்கு பார்த்துருக்கோம். ஒரு அப்பாவுக்கு இன்ட்ரோடக்ஷன் சாங்காக தான் இருந்துச்சு. மேபி நீங்கள் அந்த சாங்கை வந்து, ஏன்னா கல்ச்சர் சந்தோஷமாக எல்லாரும் ஆடுறாங்க, மேபி நீங்கள் முன்னாடி வச்சுருந்தீங்கன்னா படத்தோட ஒரு பெரிய மைனஸாக இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது. யார் இதை எடுக்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்துச்சா? எதனால் அதை எடுத்தீங்க?
சாங் ஏன் எடுத்தீங்கன்னா அது அந்த சாங்கே கிடையாது, இதுதான் பாட்டு.
ஆ ஓ அதுலேயும்
அது வேற ஒரு சீன் எடுத்தது. நான் வந்து லிரிக்கல் வீடியோவுக்கு ஏதாவது சுவாரஸ்யமாக பண்ணுமேங்கிறதுக்காக அந்த சாங்கை அப்படி லிரிக்கல் வீடியோவுக்கு மாற்றி விட்டு பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ஓ, எல்லாம் ஏன்னா எல்லாரும் ஆடினாலும் ஒரு காலேஜுக்குள்ளே ஆடி இருப்பாங்களோ, அதுக்கப்புறம் என்ட்ரு அப்பா வந்து ஆ
இல்லை, அந்த காலேஜ் கல்ச்சரில் மேலே அடித்து ஆடுவாங்க. மேலே அடித்து ஆடினேன், அப்போ அது நல்லா வரல கொஞ்சம், நான் அவசர அவசரமாக எடுத்தது. பட் அந்த ஆடினதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அது இந்த சாங்க்கு லிரிக்கல் வீடியோ பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி லிரிக்கல் வீடியோ பயன்படுத்தினது தான் படத்துக்குள்ள அதுதான் அது.
ஓகே. ஏன்னா நீங்கள் படத்துக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா அப்பா இன்ட்ரடக்ஷன் படத்தை அப்பா வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப இதாக இருந்திருக்கும். அதனால.
Thank you thank you.
மாரி அண்ணனுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நானும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி லெனின் அண்ணாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள். எனக்கு என்னென்னா, எங்களோட தாத்தா பாட்டி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இடுக்கி மாவட்டத்தில் தேயிலை தோட்டத்தில் வேலை செஞ்சவங்க. இப்போ வாய்ப்பு, அதனால தான் லெனின் அண்ணாக்கு அந்த பாராட்டை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். படத்தில் வந்து ஒரு ஒரே ஒரு சீன் ஒரு வச்சிருப்பார், புனல் ஊதுற மாதிரி. அந்த புனல் ஊதுற சவுண்டு வந்து இளையராஜாவோட இசையில் கேட்ட உடனே என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா வீட்டில் அடுப்பு செஞ்சு அந்த புனல் ஊதி சமைச்சு சாப்பிட்ட ஒரு அந்த இது. அதனால் லெனின் அண்ணாக்கு மிகப்பெரிய வணக்கம் எனக்கு அதில். அப்புறம் மாரி அண்ணனுக்கு தான் என்னோட கேள்வி. மாரி அண்ணா, நானும் ஒரே நிலப்பரப்புலேருந்து வாழ்ந்து வந்தவங்க. கோவில்பட்டி, உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரே மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் தான். படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து எல்லாரும் நட எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்க நடந்த ஒரு விஷயந்தான். எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தீண்டத்தகாத இந்த விஷயத்தில் வந்து உட்பட்டுருக்கோம். நான் நானுமே இதை எல்லாத்தையுமே சந்திச்சிருக்கேன். ஸோ இந்த படம் பார்த்த உடனே எல்லாருமே ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கல்வி தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி எங்களோட சமூக அமைப்பில் இருக்க நம்மளோட சமூக அமைப்பில் இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க, கல்வி தான் உனக்கு முக்கியம், நீ எப்படியாவது படித்து சென்னைக்கு போயிட்டு வேலை செஞ்சு பொழைச்சிக்கோ, இங்கே இருந்தால் இதை எதுவுமே மாற்றவே முடியாது அப்படின்னு. இந்த படம் பார்த்த உடனே முதல் அனுபவம் என்னென்னா, ஆகா நம்ம மனசுக்குள்ளே இருந்த எல்லா வலியுமே வந்து அண்ணா சூப்பராக காமிச்சிட்டாரு, இனிமேல் வந்து பயங்கரமான ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு நினச்சி சமீபமாக என்னுடைய பெரியப்பா ஒருத்தர் தவறிட்டார், அதனால ஊருக்கு போயிருந்தேன். ஸோ அவரோட அந்த இறுதி ஊர்வலத்தில் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு குறிப்பிட்ட தெருவில் திருப்பி எங்களால் ஒரு ஒரு பூவோ போட முடியல. எந்த வழியை வந்து போயிடுச்சு அப்படின்னு நினச்சி ஊருக்கு போனோன்னா திருப்பி போய் வரும்போது அந்த வழியை திருப்பி அப்படியே சுமந்துட்டே வந்த மாதிரி ஒரு இது. ஆக்சுவலாக இந்த அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்துட்டு நான் ஊர்லேருந்து சென்னை வந்துட்டு எப்போவுமே நான் புஸ்தகம் படிச்சுட்டே இருப்பேன். திருப்பி அயோத்திதாசத்தோட ஸ்டாலின் ராஜாங்கம் அவர் எழுதின புத்தகம், ஏற்கனவே படித்து முடித்த புத்தகம் தான், திருப்பி அதை எனக்கு படிக்கணும்னு திருப்பி வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ மாரியண்ணா வந்து அவரோட மொத்த அனுபவத்தை வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை காமிச்சு இந்த இதுக்கு பாராட்டு விழா இதெல்லாமே நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்க்கும்போது ரஞ்சித் அண்ணானோட படம் எல்லாமே பார்க்கும்போது எல்லாம் மாறிடுச்சு, ஐயோ மாறிட்டே இருக்குது, நம்ம நம்ம ரைஸ் ஆகிட்டு இருக்கோம் ரைஸ் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது இப்படி திடீர்னு ஒருத்தர் வந்து புடதையில் அடித்து ஒன்றும் ஆகலை இப்படியே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வலியை வந்து தாங்கிக்கவே முடியல. இந்த இந்த பாராட்டு விழாவில் எல்லாருமே பாராட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியும் மாரியண்ணனோட நோக்கம், இந்த படத்துக்கு முன்னாடி மாரியண்ணனோட நோக்கம் வந்து எல்லாருக்குமே புரியும். இதை மாற்றணும். அவர் அந்த கடைசி டைலாக்லையும் வச்சுட்டாரு, நீங்களாம் மாறாத வரைக்கும் இது எதுவுமே மாறாதுன்னு அவரும் சொல்லிட்டார். அவரோட முடிவையும் அதில் சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த படத்தில் கண்டிப்பாக இதுக்கு ஒரு, ஏன்னா இதை ஒரு மேம்போக்கா நீங்களா திருந்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் விடுறோமே தவிர இதுக்கு ஷுயர் ஷார்ட்டாக அம்பேத்கர் சொன்ன மாதிரி நம்மளால் ஏன்னா சொல்யூஷன் சொல்ல முடியலன்ற அந்த வழி இருக்குது.
கேள்வியா? இல்லை இல்லை, அது நகர்வு தான் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க, அப்படிலாம் போயிடாது. நிச்சயமாக நம்பிக்கை தான். ஒரு பெரிய நகர்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெரிய பாறை, பெரிய பாறையெல்லாம் கிடையாது, பெரிய மலை, மேற்கு தொடர்ச்சி மலை நகர்த்தணும் சரிங்களா? அது மேற்கு தொடர்ச்சி மலை நீளமானது, அது அவ்வளோ அதை கிராஸ் பண்ணுது. கண்டிப்பாக நடக்கும், அது நடக்காமலாம் போயிடாது. இவ்வளோ பேர் வந்திருக்காங்க பேசுகிறாங்கன்னா என்ன எழுதி எழுதிக்காங்க, இவ்வளோ பேர் நம்பிக்கை இருக்காங்கன்னா நிச்சயமாக இது அப்படி ஒன்று, அப்படி ஒரு நாள் தொடங்கணும் அப்படின்னு தான் எல்லாரோடைய ஆசையும். நீ பரியேறும் பெருமாளோட வெற்றி மட்டும், வெற்றி படம் நல்லா இருந்துச்சுன்னு மட்டும் கிடையாது. ஒரு படம் நல்லா இருந்துச்சுங்காக மட்டும் பார்த்துக்க மாட்டாங்க, நல்லா இருந்துச்சுங்காக மட்டும் பா உட்காந்து டைம் உட்காந்து வேஸ்ட் பண்ணி பேசிக்க மாட்டாங்க. இவ்வளோ நேரம் உட்காந்து பேசுகிறாங்கன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அந்த அந்த ஆதங்கம் இருக்குது. அந்த ஏன்னா அந்த ஆன்மா வந்து விரும்புது, எல்லாருடைய ஆன்மாவும் அதான் விரும்புது. நிச்சயமாக அந்த நகர்வு நடக்கும். நீங்கள் இப்படி இருக்கீங்கல்ல, இது இதுக்கு முன்னாடி இன்னும் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும், இப்போ நீங்கள் கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாற்றம் நடக்கும், நடக்காமல் போயிடவே போயிடாது. அப்படி விட்டுற மாட்டாங்க யாருமே. இப்போ இனிமேல், ஏன்னா இனிமேல் கலை, இதுக்கு முன்னாடி கலையில் இல்லைன்னு பேசிகிட்டு இருந்தோம். நீ கலை சினிமாவுக்குள்ளேயே நம்ம குரல் ஓங்கி ஒலிக்குது, எல்லாம் நல்லா நல்ல நல்ல படங்கள் வந்தாச்சு. நம்ம வந்து அது என்ன சொல்கிறது, நிச்சயமாக அது நடக்காமல் போகவே போகாதுன்னு எனக்கு தோணுது. அப்படி போயிட மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு பேராசிரியர் இன்றைக்கி கால் பண்ணாங்க என்கிட்ட. என்ன கால் பண்ணார்னா, அவர் வந்து அந்த காக்கை சிறகினிலே அப்படி ஒரு புக்கு வருது, அந்த புக்கோட புக்கு நடத்துதுன்னு சொன்னார். அது எட்வின் ஏதோ சம்திங் ஏதோ பேர் சொன்னார், பேர் ஞாபகம் இல்லை கரெக்டாக. ரொம்ப நேரம் பேசினார். அவர் வார்த்தை சொன்னார் முடியும் போது என்ன சொன்னார்னா, பரியேறும் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நிம்மதியாக சாவலாம்னு தோணுது அப்படின்னாரு. இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா அப்படின்னா இதுக்கப்புறம் இதை பேசுவதற்கும், இதை விடாமல் சண்டை போடுறதுக்கும், விடாமல் கேள்விகள் கேட்குறதுக்கும், விடாமல் இதை பேசுவதற்கும் ஆட்கள் பசங்க டீமு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கும்போது நாம் வருத்தப்பட வேண்டாம், நிம்மதியாக சாவலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சுப்பா, செத்துடலாம், நிம்மதியாக நிம்மதியாக செத்து, மரணம் வந்தால் நிம்மதியாக செத்து போயிடலாம்னு சொன்னார். மத்தியானம் சொன்னார். எனக்கு உண்மையில அதுக்கு பதிலே சொல்ல தெரில. சார் என்ன சார் எப்படி சொல்லி, இல்லை அப்படி தோணுது எனக்கு. இந்த பரியேறும் பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும்னா படம் பார்த்து முடித்தோடனே ஓகே பயப்பட வேண்டாம், நம்ம செத்தா கூட பரவாயில்ல. அப்புறம் எங்கேயோ ஒரு மூலையில் ஒருத்தர் பயந்துக்கிட்டே இருந்திருக்காரு, எப்படா இதெல்லாம் மாறாமல் செத்து போயிடுவோமோ, இதெல்லாம் மாறாமல் செத்து போயிடுவோமோன்னு பயந்துகிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அவர் தான் அந்த வார்த்தையை சொன்னார், நான் செத்து போயிடலாம்னு தோணுது, கண்டிப்பாக மா இது மாற்றம் நடக்கும், மாற்றுவாங்க, மாற்றாமல் விட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்துச்சுன்னு சொன்னார். அதான் மாறும் கண்டிப்பாக.
இயக்குனர் ராசி அழகப்பன் அவர் சார்பாக இந்த வாழ்த்து மடலை நான் படிக்க விரும்புகிறேன். மனமும் மாசற்ற உணர்வும் கலையான தருணம்.
ஒரு ஆயுதத்தை பூ போல பயன்படுத்தும் யுக்தி, மனித விழுமியங்களை விதைகளாய் விதைத்த கலை உழவன் பரியேறும் பெருமாள் இனி கலை மேவிய பெருமாள். வாழ்த்துக்கள் இயக்குனர் ராசி அவர்களின் சார்பாக.